தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சி ஏ வி சுப்பிரமணியம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம் மேடம்.
சார், தற்போது ஸ்டாலின் அவர்கள், அதாவது நம்முடைய தமிழக அரசு வந்து அதிக அளவுல கடன் வாங்கியிருக்கு அண்ட் வந்து இன்னும் வரப்போற இதுல வந்து அவங்க கடன் வாங்க போறாங்க, அதாவது முப்பத்தி ஏழாயிரம் கோடி வந்து கடன் வாங்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க ஆட்சியில வரும்போது அதிமுகவினர் வந்து அதிக அளவுல கடன் வச்சிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. சோ நாங்க வரும்போது அதை நாங்க கரெக்ட் பண்ணுவோம், சிச்சுவேஷனை வந்து நாங்க திருப்பி ரிவர்ஸ்ல பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. பட் ஸ்டில் இன்னும் மேலும் மேலும் அவங்க கடன் தான் வாங்குறாங்க. பிளஸ் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அங்க பேசும்போது, நாடாளுமன்றத்துல பேசும்போது இதுல முதல் இடத்துல வந்து தமிழ்நாடு தான் இருக்கு அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க சார். உங்களுடைய கருத்து என்ன சார்?
அதாவது இந்த வெள்ளை அறிக்கைன்னு ஒன்று கொடுத்தாங்க. இந்த திமுக அரசாங்கம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. அப்போ வந்து முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தாரு. வெள்ளை அறிக்கைக்கு எது கொடுத்தாருன்னா, ஆக்சுவலி ஒரு டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட்டே முன்னாடி போட்டார். அதாவது நீங்க எது எங்களை எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது, எங்களால் வந்து எந்த நிவாரணங்களையும் எடுத்துக்கொண்டு மக்கள்கிட்ட எடுத்துன்னு போக முடியலன்னா கூட, இல்லை மானியங்கள் கொடுக்க முடியலன்னா இந்த மாதிரியான காரணங்கள் என்ன அப்படின்றத வந்து அந்த இதுல வந்து டேட்டா பாயிண்ட்ஸ்ல கொடுத்துட்டாரு. இவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறாங்க, இவ்வளவு ஜிடிபி கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஒப்புதல் வாக்கு வாக்கு மூலம் மாதிரி ஒன்று எழுதி வச்சிருக்காரு அவர். ஓகேங்களா?
ம்.
அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈரோடு கிழக்கு தேர்தலில் வரும்போது அந்த மகளிர் உரிமை தொகையை வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா உங்களோட வாக்குறுதியில.
ஆமா.
ஸோ அப்போ வந்து மக்கள் கே கேட்க ஆரம்பிக்கும் போது ஈரோடு கிழக்கு தேர்தல் என்ன சொல்றாருன்னா, அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து கஜானாவை காலியாக வைத்து விட்டு போய்விட்டார்கள் முந்தைய அதிமுக அரசாங்கம், அதனால தான் எங்களுக்கு கொடுக்க முடியல, வருகின்ற நிதியாண்டுல கொடுப்போம்னு சொல்லிட்டு ஒரு வாக்குமூலம் கொடுத்தார். ஸோ நான் எப்படி வெள்ளை அறிக்கையை இதையும் சேர்த்து பார்க்கணும், இதுதான் காரணம்.
ம்.
ஸோ வெள்ளை அறிக்கையில கடன் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு, பட் கடன் நிறைய இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்த போது எல்லா நிதிநிலை அறிக்கைகளும் அவருக்கு காப்பி போயிருக்கும். அந்த பிரசன்டேஷன் போது அவரும் டிஸ்கஷன்ஸ்ல வந்து ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ தமிழக அரசாங்கம் திடீர்னு ஓவர் நைட் ஒன்றும் ஒரு அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்கிடல.
ம்.
ஓகே, வருடா வருடம் அதனோட தேவைகளுக்காக இருக்கலாம், இல்லைன்னா வந்து கேபெக்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்காக இருக்கலாம். வாங்கினது உண்மை, ஆனால் வாங்கினது உங்களுக்கு தெரியாம வாங்குறேன். ஸோ அப்படி நிதிநிலை அறிக்கைகளை உங்கள்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க அதை படிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து வாக்குறுதிகளை வந்து மக்கள்கிட்ட கொடுக்குறீங்க. தேர்தல் வாக்குறுதிகள் மேனிஃபெஸ்டோ ப்ரிப்பேர் பண்றீங்க. ஸோ ப்ரிப்பேர் பண்ணும் போது ஒரு நிலைப்பாடு, அதாவது வாக்குகளை வாங்க வேண்டும்ன்றதுக்காக நீங்க வந்து நிறைய வாக்குறுதிகளை கொடுக்குறீங்க. வந்ததுக்கு அப்புறம் ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்து இந்த மாதிரியான பிரச்சனைகளா இருந்தது அப்படின்னு நம்மள்ட்ட வந்து போட்டு இது பண்றது வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்குற மாதிரி இருந்தது. ஓகே, ஒன்று. ரெண்டாவது வந்து அதே வெள்ளை அறிக்கையில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய் நினைக்கிறேன், ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு குடிமகன் மேலேயும் கடன் இருக்கு தமிழகத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் கிட்ட ஒரு குடும்பத்துக்குல கடன் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இதுக்கு டேட்டா பாயிண்ட் கொடுத்துருப்பார்.
ம்.
ஸோ ரெண்டரை லட்சம் ரூபாய் அப்ப இருந்தது அப்படின்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, இப்போ அந்த கடன் என்னவாக ஆகியிருக்கிறது? அது வந்து ரெண்டரை லட்சம்ன்றது வந்து ஒன்றரை லட்சமா குறைஞ்சிருக்கா, இல்ல வந்து அஞ்சு லட்சமா ஏறி இருக்கா? ஸோ அது ஒரு நீங்க ரெஃபரன்ஸ் பாயிண்ட் கொடுக்கணும் இல்லையா? அதுதான் வந்து இப்போ நிர்மலா சீதா
இப்ப பிரசன்ட்ல வந்து எயிட் சார் பிரசன்ட்ல வந்து எயிட் லேக்ஸ் க்ரோர் வந்து கடன் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எயிட் லேக்ஸ் அண்ட் க்ரோர் மேல இருக்குன்றாங்க.
கண்டிப்பா எட்டு எட்டு லட்சம் கோடிகள் கடன் இருக்கு. அதான் அதுதான் வரேன் நான். ஏன்னா இப்போ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் சொல்லும்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த முடிந்த நிதியாண்டில் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கடன் வந்து தமிழகம் வாங்கி உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிளஸ் இந்த நிதி அறிக்கை இப்போ இந்த மாச இந்த வருஷத்துக்கு நடக்கின்ற நிதியாண்டுல பாத்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து நம்ம கடன் வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிதிநிலை அறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஸோ தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் எதுக்கு கடன் அப்படின்னா உங்களுக்கு வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் கோடி புதுசா கடன் வாங்க போறோம், ஒரு ஐம்பதாயிரம் கோடி நம்ம திருப்பி அடைக்க போறோம். ஸோ நெட்டா பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி நைன் தௌசண்ட் க்ரோர்ஸ் கடன் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு லட்சம்னு வச்சுக்கோங்களேன், மக்களுக்கு புரியுது, ஈஸியா புரியணுன்றதுக்கு. ஸோ அந்த seven lakh fifty three plus one lakh, அதுதான் அந்த eight lakh fifty three thousand கிட்ட வந்து நம்ம இருப்போம் அப்படின்றது தான் வந்து நம்மளோட கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடியும் போது அந்த நிலைமையில இருக்கும். அது அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த நிதியாண்டு, அதுக்கு அடுத்த நிதியாண்டு இவங்க இந்த பட்ஜெட்ல கொடுத்த ஒரு கேபெக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்னெல்லாம் பண்ண போறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது பிளஸ் ரெவென்யூ டெபிசிட், அதாவது நமக்கு தேவையான செலவுகளுக்கே நம்ம கடன் வாங்க போறோம். இப்போ இந்த வருஷம் அப்படிதான் கடன் வாங்கியிருக்கோம், முப்பத்தி ஏழாயிரம் கோடி வந்து ரெவென்யூ டெபிசிட். நான் வந்து ஒரு நூறு ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா எனக்கு நூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய் செலவாகுதுன்னா அந்த முப்பத்தி ஏழு ரூபாய் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் துண்டு எழுத்து பட்ஜெட். ஸோ எனக்கு வந்து அன்றாட தேவைகளுக்கே நான் முப்பத்தி ஏழு ரூபாய் கடன் வாங்க போறேன். பிளஸ் ஒரு நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து நம்ம வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக தமிழகத்துல முதலீடு பண்ண போறோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்கும் கடன் வாங்க போறோம். ஏன்னா உங்களுக்கு அன்றாட சாப்பிட்றதுக்கே பணம் இல்லை அப்படின்னா அப்புறமா நீங்க எப்படி வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வாங்க முடியும், கேபெக்ஸ் வாங்க முடியும், இல்லை இன்வெஸ்ட் பண்ண முடியும்? ஸோ அதற்கும் நம்ம கடன் வாங்க போறோம். ஸோ அதை அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டரை லட்சம் கோடி வந்து தமிழகம் வந்து மார்ச் இருபத்தி நாலுல இருக்கும் அப்படின்னு சொல்றோம் நம்ம. இதுல மிக முக்கியமா என்ன பார்க்கணும் அப்படின்னா, இவங்க வந்து இந்த முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் ரெவன்யூ டெபிசிட் வந்ததுக்கு நான் காரணமே பார்த்தீங்கன்னா நாங்க வந்து திறம்பட செயல்பட்டதுனால தான் வந்து இவ்வளவு கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம் அப்படின்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதிமுக அரசாங்கம் விட்டுட்டு போகும்போது அறுபதாயிரம் கோடி ரூபாய் ரெவன்யூ டெபிசிட் இருந்தது அப்படின்னாங்க. ஸோ அறுபதாயிரம் கோடி ரூபாய் அவங்க விட்டுட்டு போகும்போது ஒரு ரெவன்யூ டெபிசிட் வந்து அப்போ வந்து கொரோனா இருந்த காலகட்டம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல அறுபத்தோராயிரம் கோடி ரூபாய் வந்து ரெவன்யூ டெபிசிட் இருந்தது. அது உண்மை, யாருமே மறுக்கல. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதங்கள் அப் டு நவம்பர் டுவெண்ட்டி வரைக்கும் உங்களுக்கு வந்து எக்கானமி வெளியிலேயே வரல. ஸோ அப்படி இருக்கும்போது தான் வந்து அறுபத்தோராயிரம் கோடி ரூபாய் கடன் ரெவன்யூ டெபிசிட் நமக்கு இருந்தது.
இவங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, அறுபத்தோராயிரம் கோடி இருந்தது, நாங்க வந்து இப்ப முப்பத்தி ஏழாயிரம் கோடியா குறைச்சிட்டோம் அப்படின்றாங்க. அது கம்பேரிசன் கிடையவே கிடையாது. நீங்க கொரோனா காலகட்டத்துக்கு முன்னாடி போயிட்டு அப்போ உள்ள அதிமுக அரசாங்கம் அப்போ நார்மலா ஃபங்க்ஷன் ஆகும்போது என்ன ரெவன்யூ டெபிசிட் கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதெல்லாம் வந்து இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. இருபத்தி ஓராயிரமா இருக்கணும், இருபத்தி நாலாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருக்கு. ஸோ உங்களுக்கு வருமானம் உயர்கிறது. நீங்க வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நாங்கள் வந்து காஸ்ட் ரிடக்ஷன் இனிஷியேட்டிவ்ஸ்லாம் பண்ணியிருக்கோம்னு சொல்றீங்க. எங்கெல்லாம் காசு குறைக்க முடியுமோ எல்லாம் குறைச்சிருக்கோன்றோம். அப்போனா நம்ம ரெவன்யூ டெபிசிட் குறையணும் இல்லைங்களா? மாறாக ரெவன்யூ டெபிசிட் மேலே போகுது. உங்களுக்கு வருமானம் உயர்கிறது, ஆனால் வந்து நீங்கள் கட்டமைப்புகளை செலவு பண்றது இல்லை இப்போ. ஸோ அவ எப்படி ரெவன்யூ டெபிசிட் மேலே போகும்? ஸோ அப்போ வந்து நமக்கு வருமானத்துக்கு வருமானத்துக்கு தேவையில்லாத பணங்களை நிறைய செலவு பண்றோன்றாங்க.
சார் இப்போ சார் என்னுடைய டவுட் வந்து
ம் சொல்லுங்க.
சார் இப்போ ஃப்ரீ பஸ் வந்து அவங்க இது பண்றாங்க. தென் இப்போ நம்ம நினைக்காத அளவு தென் மாவட்டத்துல வந்து மழை வந்து ரொம்ப அதிகமா பெஞ்சு, ஸோ அதுக்கு வந்து அவங்க காசு இது பண்ணிருப்பாங்க. தென் அதே மாதிரி இப்போ மகளிருக்கு பஸ் ஃப்ரீ, ஸோ இதுக்கெல்லாம் செலவா இருக்குங்களா சார்?
இல்ல இல்ல ஒரே நிமிஷம். மகளிர் பஸ் ஃபீக்கு நம்ம அடுத்தது வருவோம். முதல்ல இந்த தென் மாவட்டங்கள் உள்ள வெள்ள நிவாரணம் வந்து இப்ப ஏற்பட்டது. நான் சொல்ற டேட்டா எல்லாமே வந்து இந்த வெள்ள நிவாரணம் வெள்ள நடவடிக்கையெல்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி உள்ள டேட்டா. ஏழு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் மார்ச் இருபத்தி மூணுல நம்ம வாங்கின கடன்.
Okay
இந்த ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க போறதுன்றது வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நிதிநிலை அறிக்கையில சொன்ன கடன். ஸோ அது இன்னும் ஜாஸ்தி தான் ஆகுமே தவிர குறையாது, சரிங்களா? ஸோ அதனால இப்போ நீங்க வந்து மகளிருக்கு ரைட், நீங்க கேட்ட கேள்வி வந்து மகளிருக்கு வந்து நம்ம வந்து பஸ் வந்து இலவசமா கொடுக்குறாங்கன்னா அப்போ வந்து அதுக்கு உண்டான ஆப்ஷன் சோர்ஸ் எங்கன்றதை பார்க்கணும் இல்லையா? ஏதாவது ஒரு இடத்துல வந்து எங்க வந்து வருமானம் நம்மளால ஈட்ட முடியுமோ அந்த வருமானத்தை ஈட்டி விட்டு நீங்க வந்து மானியங்களை கொடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், உங்க பட்ஜெட்ல துண்டு விழாது. இப்போ என்ன ஆகும்னா மக்கள் இப்போ நீங்க எனக்கு எனக்கு எங்கேயா வருமானம் வந்து கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, இல்லை எனக்காக நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னா இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஆட்சியை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் அந்த கடன் நம்ம தான் நம்ம அடைக்கணும். கடனை மட்டும் அடைக்கிறது இல்லை, கடனுக்கு உண்டான வட்டியும் சேர்த்து நம்ம அடைக்கணும். கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம் வட்டி வாங்குறாங்க, எட்டரை சதவீதம் ஒன்பது சதவீதம் தமிழ்நாடு அரசாங்கம் வட்டிக்கு வாங்குறாங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் நம்ம வட்டி கட்டுறோம் இந்த நிதிநிலை அறிக்கையில. அந் இப்போ நீங்க மக்கள்கிட்ட வாக்குறுதிகளை கொடுத்து வாக்கு வாங்குறதுக்காக நாங்க இலவசமா கொடுத்துட்டு நாளைக்கு நீங்க ஆட்சி விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க பத்து லட்ச ரூபாய் கோடி கடன்ல விட்டுட்டு போக போறீங்க மக்களை. அதற்கு நம்ம தான் கடன் அடைக்க போறோம், வட்டி முதலமா நம்ம தான் கடன் அடைக்க போறோம். நீங்க வருமானத்தை ஈட்டி மக்களுக்கு மானியங்களை கொடுத்தீங்கன்னா யாருமே வந்து நோ சொல்ல போறது இல்லை. ப்ராப்ளம் என்னன்னா நீங்க கடனுக்கு மேல கடனை வாங்கி ஸோ இந்த மாதிரி மானியங்களை கொடுக்கும்போது நாளைக்கு மக்கள் கேட்க ஆரம்பிப்பாங்க, நீங்க எதுக்கு எனக்கு இதெல்லாம் தேவை, எனக்கு வேண்டவே வேண்டாம். ஏன்னா இப்போ அப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த எலக்ட்ரிசிட்டி டாரிஃப் ரெண்டு வாட்டி ஏத்தினாங்க. அந்த ரெண்டு வாட்டி ஏத்திட்டு இங்க வந்து ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க. எது அதாவது என்னோட லெஃப்ட் பாக்கெட்ல இருந்து எடுத்து ரைட் பாக்கெட்லயே நீங்க கொடுக்குறீங்க. உங்களோட எஃபிஷியன்சி இம்ப்ரூவ் பண்ணுங்க. வருமானத்திற்கு என்னெல்லாம் வந்து நீங்க முதலீடுகளை கொண்டு வரணும், வெளிநாடுகளிலிருந்து முதலீடு கொண்டு வாங்க. அதன் மூலமாக வரி வருமானம் எவ்வளவு வருகிறது, ஜிஎஸ்டி வருமானம் எவ்வளவு வருது. நேற்று வந்த ஜிஎஸ்டி அறிக்கைப்படி கூட தமிழகத்துக்கு கிட்டத்தட்ட இருபது சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஜிஎஸ்டி. வருட மாதா மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் ஜிஎஸ்டி இம்ப்ரூவ் ஆகுது, கலெக்ஷன் மேல மேல வந்துட்டு இருக்கு. அந்த பணம்லாம் எங்க போகுது?
ஸோ அந்த மாதிரியான இன்க்ரீஸ் ஆன ரெவென்யூ வந்து நீங்க வந்து மக்களுக்கு மானியங்களா கொடுத்தீங்கன்னா மக்கள் வந்து ஏற்ப ஏற்புடையதா இருக்கும் அவங்களுக்கு. ஆனா நீங்க கடனை வாங்கி அதுக்கு வட்டியை கட்டி கொடுத்தீங்கன்னா மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க.
சார் இன்னொரு இன்னொன்னு இப்போ ஃபார்முலா ரேஸ் வந்து நடக்கிறது இல்ல சார். சோ அதுக்கு வந்து அவங்க வந்து ஒரு பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க.
ம்.
சோ அந்த ரேஸ் நடக்கலன்ற போது அது ஒரு பின்னடைவு. ஸோ எதிர்பார்க்காத விதமா மழை வந்து அன்னைக்கு அப்படி நடந்தது. சோ அதுல வந்து கவர்மெண்ட குற்றம் சாட்ட முடியுமா?
இல்ல, அது வந்து மழைக்காக அதை நிறுத்தினதா இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு. அதாவது முதல்ல மக்களுக்கு அது தேவையானதான்னு பார்க்கணும் நீங்க. சரி, அதாவது நீங்க இந்தியாவில பார்த்துக்கலாம், தமிழகத்துல கூட பார்த்தா கூட மக்களுக்கு ஒரு ஃபேவரான ஒரு ஸ்போர்ட்ஸ் எது வந்து விரும்ப, யார் மக்கள் எல்லாம் அதிக அளவு விரும்புறாங்கன்னு ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முதல்ல எல்லாருக்குமே தெரியும் கண்ண மூடின்னு சொல்லலாம் கிரிக்கெட், அடுத்தது ஃபுட்பால், பாஸ்கெட் பால், கபடி, அது மாதிரி தான் வரும் உங்களுக்கு. ஸோ கார் ரேஸ்ன்றது வந்து நம்ம தமிழகத்துல இந்தியாவிலே கேள்விப்படாதது. எவ்வளோ பேர் வந்து இருங்காட்டுக்கோட்டையில போயிருப்பாங்க. இருங்காட்டுக்கோட்டையில கார் ட்ராக் இருக்கு. நானே எனக்கு தெரிஞ்ச வருஷ இந்த என்னோட ஐம்பது ஆண்டு காலத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாட்டி தான் போயிருக்கேன். ஸோ நம்மளுக்கு விரும்ப விருப்பமான ஸ்போர்ட்ஸ் அது கிடையாது. ஏன்னா அந்த ஸ்போர்ட்ஸை விளையாடுனால நீங்க வந்து எனக்கு தெரியல, அந்த கார்லாம் பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் இருக்கும். கோடி கணக்கில் நீங்க இன்வெஸ்ட் பண்ணி தான் அந்த கார் ரேஸ்ல வந்து கலந்துக்க முடியும். ஸோ கார் ரேஸ்ல நீங்க கலந்து கொள்றவங்க தானே வந்து அந்த விரும்பி பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ வந்து இந்த டார்கெட்டட் ஆடியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஹை இன்கம் குரூப் இருக்கிறவங்களா இருக்கும், ஹெச்ஐஜியில் இருக்கிறவங்க இருப்பாங்க. அது கூட நம்ம நாட்டுக்கு தேவையான ஸ்போர்ட்ஸ் கிடையாது. நீங்க இதே வந்து கபடிக்கு நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க, இல்லை வந்து பாஸ்கெட் பாலுக்கு பண்றீங்கன்னா மக்கள் வந்து விரும்பி ஏற்றுப்பாங்க. இப்போ யாரோ ஒரு சில கார்பரேட் நிறுவனங்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக, சின்ஸ் உதயநிதி ஸ்டாலின் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறதுனால நான் புதுசாக கொண்டு வரணும். இது என்னன்னா சிங்கார சென்னை அப்படின்னா வந்து சிங்கப்பூரை சிங்கப்பூர் மாதிரி நான் சிங் சென்னையை மாத்தப்போறேன்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து இதை மாதிரி ஒரு நைட்டு ட்ராக் வந்து இதில் கொண்டு வந்தாங்க, சிங்கப்பூர்ல கொண்டு வந்தாங்க. ஜஸ்ட் because அங்க நடந்த கார் ரேஸை வந்து இங்க கொண்டு வர்றதுனாலே சிங்கப்பூராக சென்னை மாறிவிடாது, சிங்கார சென்னை வந்து சிங்கப்பூராக மாறிவிடாது. மக்களுக்கு என்ன வேணும்? அது கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் நினைக்கிறேன். அது நின்று போச்சு இப்போ. அது அதுக்கும் மழைக்கு சம்மந்தம் கிடையாது. ஆக்சுவலா மழை ஏதோ வந்தது, அதை காரணத்தை காட்டி நிறுத்திட்டாங்களே தவிர மக்கள்லாம் வந்து அதுக்கு வந்து அகேன்ஸ்டா பெட்டிஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக அது மழை இல்லைன்னா கூட அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து கண்டிப்பாக நிறுத்தப்பட்டிருக்கும். மக்களுக்கு தேவையில்லாத ஒரு ஸ்போர்ட்ஸ், அதன் மூலமாக பெரிய வருமானம் மக்களுக்கு கிடைக்காது. ஸோ எதற்காக வந்து நீங்க வந்து இந்த மாதிரி சில பேரை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக, சில கார்பரேட் நிறுவனங்களை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக, நமக்கு பேர் கிடைக்கணுன்றதுக்காக ஏன் அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸை கொண்டு வந்தீங்க? அதற்காக தான் நின்று போச்சு. அதுல வந்து இழப்பீடு கண்டிப்பாக இருக்கும். இருநூத்தம்பது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் அது. அது எனக்கு தெரிஞ்ச அந்த மெரினா கடற்கரைக்கு எதிர்த்தாப்புல அந்த ட்ராக்லாம் இருக்கு. அந்த ட்ராக்ல நானே பார்த்துருக்கேன். அவங்க வந்து அந்த நிறைய சிமெண்ட் பிளாக்ஸ், அப்புறம் அயன் கம்பிகள்லாம் போட்டு தடுப்பு சுவர்கள்லாம் போட்டு வேலை நடந்துட்டு இருந்தது. பாதி வேலை நடந்துடுச்சு. ஸோ அதற்குண்டான நஷ்டங்களை வந்து கண்டிப்பாக வருகின்ற சட்டமன்ற இதுல வந்து பேரவையில வந்து சொல்லுவாங்களா, எவ்வளவு பேர் வெள்ளை அறிக்கை கொடுப்பாங்களா? சட்டமன்றத்துல வந்து அடுத்த சட்டமன்றம் ஆரம்பிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு அனைத்து எதிர்கட்சிகளும் கேட்க வேண்டும். இதனால தமிழக அரசாங்கத்துக்கு எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டது, அந்த நஷ்டத்தை யார் தலை யார்ல வந்து யார் தலையில சுமத்த போறீங்க, இல்ல யார் வந்து காம்பன்சேட் பண்ண போறாங்க, அதற்கு ஒரு விடை கண்டிப்பாக ஒரு வெள்ளை அறிக்கையாக வேண்டும். இதை அனைத்து எதிர்கட்சிகளும் கேட்க வேண்டும்.
ஸோ அதே மாதிரி இப்போ இந்தியால கடன் வாங்குறதுல அதிகம் அதிக கடன் வாங்கின இதுல வந்து ஃபர்ஸ்ட் தமிழ்நாடு இருக்கு, அப்புறமா யூபி இருக்கு, அப்புறம் மகாராஷ்டிரா இருக்கு. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது வேர்ல்டு லெவல்லே பார்க்கும்போது எக்கனாமில வந்து
Fifth largest economy.
ஸ்டேஜ்ல வந்து இந்தியா இருக்கு. ஸோ இது வந்து எப்படி சார் இந்தியாவில சாத்தியமாகும்?
சரி, இந்தியாவில் எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து பல்வேறு மாநிலங்களை கொண்டது. ஸோ பல்வேறு இண்டஸ்ட்ரீஸ் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கு இப்போ. அண்ட் சர்வீஸ் இண்டஸ்ட்ரி வந்து நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கு நமக்கு. அதாவது நீங்கள் வந்து நிறைய எக்கனாமிக்கலாக வந்து நிறைய ஒரு சேஞ்சஸை கொண்டு வந்தாங்க. அது டிமானிட்டைசேஷனாக இருக்கட்டும், ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து முன்னாடி வந்து கணக்கிலே காட்டாம நிறைய பேர் வந்து நம்பர் டூ எக்கானமியை பேரலாக ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ரெண்டாயிரத்தி பதினாறுல டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்ததுனால எல்லா பணங்களும் அவர்கள் கையில இருந்த பணம்லாம் வந்து கணக்குல காட்டப்பட்டு அதற்குண்டான வரியை வந்து அவங்க கட்டினாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிட்டர்ன் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் கட்டும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு சதவிகிதம் வந்து இன்கம் டேக்ஸ் வரி வருமானம் உயர்ந்தது. ஸோ அதுதான் வந்து ஒண்ணு. ரெண்டாவது ஜிஎஸ்டின்னு வரும்போது ஸோ அனைத்து நகரங்களிலும் அனைத்து மாநிலங்களிலும் ஒரே வரி ஒரே சந்தை அப்படின்னு வரும்போது வெளிநாடுகள்லேருந்து உங்களுக்கு முதலீடு வருவது ஈஸியாக இருந்தது. ஏன்னா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வெளிநாட்டு கம்பெனி வந்து ஒரு பூனால ஒரு மேனுஃபேக்சரிங் ஃபெசிலிட்டியை போட்டுட்டு மற்ற மாநிலங்கள்ல அவங்களோட ஷோரூம்ஸ் வைக்கும் போது என்ன ஆகும்னா அந்தந்த மாநிலங்களுக்கு உண்டான விற்பனை வரி சட்டத்தை அவங்க பறிச்சுக்கணும். ஸோ ஒரு மாநிலத்தில் விற்பனை வரி கம்மியாக இருக்கும், இன்னொரு மாநிலத்தில் விற்பனை வரி ஜாஸ்தியாக இருக்கும்போது ஒரு ப்ராடக்டோட விலை அக்ராஸ் இந்தியா ஒன்றா இருக்காது, மேலே ஏறி மேலே ஏறி இருக்கும். ஸோ டிமாண்ட் வந்து உங்களுக்கு கம்மியாகும் ஒரு மாநிலத்தில், இன்னொரு மாநிலத்தில் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இன்இக்வாலிட்டியை குறைச்சிட்டு அக்ராஸ் இந்தியா ஒரே வரி ஒரே சந்தை. ஸோ வெளிநாட்டுலேயே ஒருத்தன் போட்டா வச்சுக்கோங்க, ஒரே ஒரு சட்டத்தை மட்டும் அவன் படிச்சா போதும். ஸோ இதை மாதிரியான ஒரு is of doing பிஸ்னஸை வந்து கொண்டு வந்ததுனால தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த என்டிஏ அரசாங்கம் வரும்போது one point seven trillion dollar எக்கானமியாக இருந்தது. இப்போ வந்து three point seven trillion dollar எக்கானமியாக உயர்ந்து ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் எக்கானமியா இருக்கு. நொறுங்கி விழும் பொருளாதாரமாக இருந்தது, அதாவது ஃப்ரெஜைல் ஃபைன் சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல வரும்போது. இன்னைக்கு வந்து ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபைவ்ல இருக்கிறாங்க, ஐந்தாவது மிகப்பெரிய வல்லரசா இருக்கிறோம். ஸோ இதை மாதிரியான நீங்க வந்து நல்ல திட்டங்களை வந்து கொண்டு வந்ததுனால சரி மக்களுக்கு எது தேவையோ அதை கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து அந்த எண்பது கோடி மக்களுக்கு வந்து உணவு தானியங்கள் கொடுக்குறாங்க, ஏன்னா அடிப்படை.
ஸோ அவங்களுக்கு அந்த பணம், அந்த உணவு தானியங்கள் கொடுத்தனால என்ன, கையில இருக்கிற இருப்பு வந்து மற்ற அடுத்த தேவைகளுக்காக செலவு பண்றாங்க. ஸோ தேவைகளுக்கு செலவு பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அதுல வந்து வரி வரி வருகிறது. அந்த வரி வருமானம் மூலமாக திருப்பி மக்கள் வந்து அந்த வரி வருமானம் அவங்களுக்கே செலவு பண்றோம். ஜல்ஜீவன் திட்டமாக இருக்கட்டும், உஜ்வாலாக இருக்கட்டும். ஸோ அடிப்படை தேவைகளை மீட் பண்றோம். அதற்கு மேல உள்ள தேவைகளை வந்து மக்கள் அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ அப்படின்ற போது பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்த பொருளாதாரம் வளர்ந்து வருகிறது. ஸோ இந்தியாவுக்கும் கடன் இருக்கு, கடன் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா அந்த சதவிகிதம் பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வரும்போது இருபத்தி அஞ்சு சதவீதம் இருந்தது கடன் நம்மளோட ஜிடிபியில. அதாவது ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடிகள் கடன் இருந்தது சொல்றாங்க. இப்போ வந்து நூத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடிகள் இருக்கு. நூறு லட்சம் கோடிகள் ஏறி இருக்கு இந்தியாவுக்கு. ஆனா அதுல பாத்தீங்கன்னா ஒரு முப்பது லட்சம் கோடிகள் வந்து கொரோனா காலகட்டத்துல ஆத்ம நிர்பர் பாரத், வெறும் கொரோனா காலத்துக்கு மட்டுமே செலவிடப்பட்ட பணம். அப்போ வந்து எழுபது லட்சம் கோடி தான் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கிறாங்க. எவ்வளவு கட்டமைப்புகள் உருவாக்கி இருக்கிறாங்க, அப்படிதான் பார்க்கணும். ஆனா இதுல முக்கியமான இன்னொரு என்ன பார்க்கணும்னா, தமிழகம் கடன் வாங்கியிருக்கு, ஆனா தமிழகம் கேபெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணல. எது இந்திய அரசாங்கத்துக்கும் தமிழகத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்திய அரசாங்கம் கடன் வாங்கினாலும் கேபெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. இன்றைக்கு நம்ம வந்து தூண்டில போடுறோம், நாளைக்கு மீன் கிடைக்கும் மூன்று நான்கு வருடங்களுக்கு அப்புறமா. தமிழக அரசாங்கம் நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் கேபெக்ஸ் இன்வெஸ்ட் பண்ண போறோம்னு சொல்லியிருக்கோம் அந்த வருஷம். ஆனா வெறும் ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் தான் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தரவுகள் அடிப்படையில் ஒன்பதாயிரம் கோடி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ கடனும் வாங்குறாங்க, கேபெக்ஸ்லையும் இன்வெஸ்ட் பண்ணலைன்னா பணம் எங்க போகுதுன்னு தெரியல. அதனால தான் மக்கள்கிட்ட இந்த எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு.